ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மாட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து மக்காச்சோள தட்டு அண்ணன் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அவரை பற்றி நம்ம இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா உங்களை பற்றி சொல்லுங்க. உங்கள் பேர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் என் ஊர் சொந்த ஊர் கவுண்டம்பாளையம், எம் கவுண்டம்பாளையங்க, முடுதலை கிராமங்க. நான் இந்த பிஸ்னஸ் வந்து 8 வருஷம் பண்ணிட்டு 10 வருஷம் பண்ணிகிட்ருக்கேங்க.
ம்
இந்த பண்ணைக்கு டெலிவரி வந்து 8 வருஷம் பண்ணிகிட்ருக்கேங்க. நம்ம கரெக்டாக சப்ளை பண்ணுறதுனால அவங்க கரெக்டாக நீங்களே கொண்டு வரீங்க, கரெக்டாக பண்ணிக்கிங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எனக்கே கொடுத்துட்டாருங்க. மக்காசோள தட்டு வந்து கரெக்டாக டைமுக்கு ப்ளஸ்ஸு நல்லா கருதா இந்த மாதிரி பால் கருதா வேணும்ன்ட்டுங்க.
ம் ம்
அதெல்லாம் அவருங்க கேட்குற பக்குவமாக கொண்டு வந்து கொடுக்கணுங்க.
ம் ம்
இந்த மாதிரி பாலாக வேணும்பாங்க.
ம் ம்
இந்த மாதிரி பால் கருதாக இருக்கணும், ரொம்ப முத்தக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி எல்லோ கலர் ஆகணுங்க, ஒயிட் இருக்கக்கூடாது. ஒயிட்லேருந்து எல்லோவாக மாறுங்க. இந்த மாதிரி எல்லோவாக இருக்கணுங்க. பால் வரணுங்க, கிள்ளும்போது பால் வரணுங்க.
ம்
இந்த மாதிரி இருந்ததுன்னா பால் வந்து மாட்டில் கொஞ்சம் சேர்ந்து வருங்க.
ம்.
அவங்களும் தீவனம் தராங்க. அது போக நம்ம இது கரெக்டாக கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் பால் அதிகமாக வருங்க. நான் 8 வருஷம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இது போக வெளியில் கோயம்புத்தூர், பல்லடம், இங்கே சிறுமொய்க்குள்ளேயே நிறையா இறக்கிட்டு இருக்கிறேங்க. கோயம்புத்தூர் ரெகுலராக போயிட்டுருக்குங்க. பல்லடம் ஒரு பண்ணை வச்சுருக்குங்க, அங்கேயும் போயிட்டுருக்குங்க. நான் 10 வருஷம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
இது எப்படி நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா, வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறீங்களா?
இது வெளியில் தோட்டத்துலேருந்து நான் டன்னு கணக்காக வாங்கிக்குவேங்க.
ம்
மொத்தமாக டன் கணக்கு பேசிங்க. எனக்கு லேபர் 7 பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு டெய்லியும் ஒரு டெய்லி 8 டன், 9 டன், 10 டன் வரைக்கும் நான் டெய்லி எடுப்பேங்க. எனக்கு எவ்வளோ ஆர்டர் இருக்குதோ அந்த ஆர்டர் பொறுத்து நான் எடுத்துக்குவேங்க.
ம். இப்போ இது மாதிரி நீங்கள் எத்தனை பண்ணைகளுக்கு வந்து நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ பண்ணைங்கன்னு பார்த்தா ஒரு 5 பண்ணைக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்
அது போக பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்.
அவங்க 2 மாடு, 3 மாடு, 10 மாடு வச்சுருப்பாங்க. அவங்க 200க்கு வாங்குவாங்க, 500க்கு வாங்குவாங்க, 1000 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அந்த மாதிரி பல இடத்துல நிறைய வச்சுருக்குறேங்க.
இப்போ நீங்கள் இவங்க பண்ணைக்கு நீங்கள் எவ்வளோ?
நான் டெய்லி ஒரு டன் அப்படின்னு ஆவரேஜ் பண்ணி டெய்லி இந்த வண்டி 2 டன் ஏற்றிட்டு வருவேங்க.
ஒரு டன்னு இந்த வண்டி ஒரு டன்னு கரெக்டாக இருக்குமா? 2 டன் ஏற்றிட்டு வரலாம்.
2 டன் ஏற்றிட்டு வருவேங்க. இங்கே ஒரு டன் இருக்குங்க. இப்போ வர வழியில் கொஞ்சம் இறக்கிட்டு வந்தாங்க, இன்னொரு பண்ணையில் இறக்கிட்டு வந்தாங்க.
ம்.
நீ போய் வெயிட் போட்டுங்க, அடுத்த பண்ணைக்கு சப்ளை பண்ணுவாங்க. இங்கே சிறுமொய்க்கிலேயே இன்னொரு பண்ணை இருக்குதுங்க, அங்கே சப்ளை பண்ணுவாங்க.
அங்கங்கே சின்ன சின்ன கிராமங்கள்லேயே வந்துட்டு இந்த மாதிரி சோளத்தட்டை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ பண்ணுறாங்க.
அதுவும் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அதுக்கும் நீங்கள் தான் சப்ளை பண்ணுறீங்க?
இல்லை, அதுக்கு அந்த மாதிரி நான் இது பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு அது கருது இல்லாமல் பண்ணுவாங்க, கருதோடையும் பண்ணுறாங்க.
ம் ம்.
அதுக்கு நான் பண்ணுறது இல்லைங்க. நான் டைரெக்டாக வந்து பண்ணையாக இதானதுனால பண்ணைகளுக்கு மட்டும் சப்ளை பண்ணிக்கிறேன். வெளியில் எதுவும் சப்ளை பண்ணுறது இல்லைங்க.
பண்ணுறதில்ல.
ஆமாங்க,
இப்போ இதுதான் பதம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதை இந்த பதத்தில் தான் இருக்கும்.
இந்த பதத்துக்கு தான் நம்ம எடுக்கணுங்க.
இப்போ மாடு சாப்பிட்டோன்னா அதுக்கு நல்ல பால் கறவை.
ஆமாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஃபுட் பாய்சன் வராதுங்க.
ஆ ஆ
ஜீரணம் நல்லா இருக்குங்க.
ம் ம் ம்.
கொஞ்சம் முத்தலாக போடும்போது அது வந்து மாட்டு சாணத்தில் வருங்க.
ஓகே ஓகே.
சாணத்தில் வரக்கூடாதுங்க.
ஆ ஆ.
நல்லா இதுலேயே ஜீரணம் ஆயிடணும். வயிற்றுலேயே ஜீரணமாகி அப்புறம் தான் பால் சுரப்பு நல்லா எடுக்குங்க.
ஆ சரி. இது ஆ.
இது முத்தலாகும் போதுங்க மாட்டு சாணத்தில் வந்துடுங்க.
ம் ம்.
அது வந்து மாட்டுக்கு ஃபுட் பாய்சன் வருங்க, ஏதாவது தொந்தரவு கொடுக்குங்க.
முத்தல இது இலசா இருக்கிறப்ப அது நல்லா சாப்பிடு.
ஆமாங்க. இன்னும் இதோட இலசாக இருந்தாலும் அது அப்படியே யூரின்ல வந்துடுங்க.
ஆ. ஓ சரி. ஆ.
அது வந்து அந்த பால் உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்காதுங்க.
இது வந்து பால் உற்பத்தி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
இது பதமான இதை கரெக்டான பதங்க.
ம் ம்.
இந்த மாதிரி நம்ம டெய்லி கொடுக்குறோங்க.
சரிங்க.
ஆனால் இங்கே வந்து பண்ணையில் பார்த்தீங்கன்னா இவர் எனக்கு 8 வருஷம் பழக்குங்க. சும்மா அறிமுகமானாருங்க.
ம் ம். ம்.
8 வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்.
இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கே கொடுத்துட்டாருங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்து எவ்வளோ வேணும், என்ன எவ்வளோ மாட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுது அந்த மாதிரி கொண்டு வந்துருங்க அப்படின்ட்டுங்க.
ம். ம் ம். இப்போ கோயம்புத்தூரில் எங்கெங்கே எல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணி?
கோயம்புத்தூர் சிங்காநல்லூருங்க.
ஆ சரிங்க.
சிங்காநல்லூர் சுற்றியுமே இது பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சிங்காநல்லூர்ல வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அந்த ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இருகூர் அந்த ஃபுல்லாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. இப்போ யாருக்காவது இந்த சோளத்தட்டை தேவைப்படுது தொடர்பு கொள்ளலாம்.
வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாங்க.
உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
கணக்கு.
90 80 64 51 84.
உங்கள் பேர் என்ன?
மூர்த்திங்க.
ஆமாம்.
எம் கவுண்டம்பாளையங்க.
ஓகே
டன்னேஜாக பண்ணலாங்க.
ஓகே.
வீடு டெலிவரிக்குன்றது வந்து நான் ஒரு லைன் எடுத்துருக்கேங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே நான் பண்ண முடியாதுங்க.
இது இல்லாமல் உங்கள்கிட்ட ரெண்டு இன்னும் வேலைக்கு ஆள் வச்சுருக்கீங்களா இங்கே?
எனக்கு ரெகுலராக 7 பேர் இருக்காங்க.
ஆ.
அது போக 2 டிரைவர் இருக்காங்க.
ம், எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க?
பண்ணுவேனுங்க, பண்ணுவேங்க.
சரி சரிங்க, ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மக்காச்சோள தட்டு இது வந்து எப்படி பால் உற்பத்திக்கு உதவியாக இருக்குது, பண்ணைகளுக்கு, பால் பண்ணைகளுக்கு, மாட்டு பண்ணைகளுக்கு எப்படி இதை வாங்கி இது பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.